Welcome to Dreamland Properties. இன்றைக்கி நம்ம ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி தென்காசி மாவட்டம் Kuthukalvalasai உதயம் காலனியில் அமைஞ்சிருக்குது. இந்த உதயம் காலனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மெயின் ரோட்டில் கும்பகோணம் டிகிரி காஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸான கடை ஒன்று இருக்குது. இந்த கடைக்கு அப்படி பேக் சைட்டில் தான் உதயம் காலனி அமைஞ்சிருக்குது. 3.97 சென்ட்டில் நார்த் டைரக்ஷன் பார்த்து 38க்கு 45ங்கிற டைமென்ஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டம் Kuthukalvalasai ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஏரியா. இந்த இடத்த சுற்றியே ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், சூப்பர் மார்க்கெட் எல்லாமே அமைஞ்சிருக்குது. ரெசிடென்சியலுக்கு ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி. தென்காசி மாவட்டத்தில் லேண்ட் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க சைட் விசிட் பண்ணலாம். தென்காசி டு மதுரை மெயின் ரோட்ல இருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்திலேயே இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெர் சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, Negotiable. இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.